தமிழக மக்கள் அனைவருக்குமே வணக்கம். வங்கியில கணக்கு வைத்திருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்குமே ஒரு முக்கியமான அறிவிப்பை இப்போ rbi வந்து வெளியிட்டிருக்காங்க. இதை பத்தின மேலும் விவரங்கள் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் நாங்க சொல்ற தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு தெளிவா புரியும். நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே TD TAMIL UPDATES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம கமெண்ட் பாக்ஸ்ல ஹைப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற அப்டேட் எதை பத்தி அப்படின்னா, நம்ம அனைவருக்குமே வங்கி கணக்கு அப்படின்றது இருக்கும். அனைவருமே வங்கி கணக்கு அப்படின்றது ஓபன் பண்ணி வச்சிருப்போம். ஸோ அவங்களுக்கான ஒரு முக்கியமான அறிவிப்பு தான் இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம். இதுவுமே பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட அனைவருக்குமே ஏடிஎம் கார்டு அப்படின்றது கண்டிப்பா கட்டாயமா வந்து கொடுத்து வந்துட்டு இருப்பாங்க. நீங்க எந்த ஒரு வங்கியில கணக்கு வைத்திருந்தாலும் சரி, இந்த நிலையில தான் இப்போ ஏடிஎம் கார்டு யூஸ் பண்ணி ஏடிஎம் சென்டர்ல பணம் எடுக்கிறது மட்டும் இல்லாம யூபிஐ ஆப்ஸ் அப்படின்றதும் இந்த ஏடிஎம் கார்டு வச்சுதான் ஓபன் பண்ணப்படுது. ஸோ இந்த யூபிஐ ஆப்ஸ்னு சொல்லக்கூடிய கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் இந்த மாதிரியான ஆப்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம தினமும் பண பரிவர்த்தனை மேற்கொள்றதுக்காக இந்த யூபிஐ ஆப்ஸ் அப்படின்றத பயன்படுத்தி வந்துட்டு இருக்கோம். இந்த நிலையில தான் இப்போ நிறைய மக்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ரூபா அஞ்சு ரூபா அப்படின்னா கூட வந்துட்டு யூபிஐ மூலமா தான் பணம் அப்படின்றது பண பரிவர்த்தனை செய்யப்பட்டு வந்துட்டு இருக்கு. இதனால மக்கள் கிட்ட இந்த சில்லறை தட்டுப்பாடு அப்படின்றது அதிக அளவுல காணப்படுறதா சொல்லப்படுது. இந்த நிலையில தான் இப்போ ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லக்கூடிய rbi ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதாவது ஏடிஎம் சென்டர்கள்ல பாத்தீங்க அப்படின்னா ரூபாய் இரண்டாயிரம் நோட்டுகள் வந்து ரிசர்வ் வங்கி ஏடிஎம் மூலமா பணம் வந்துட்டு இருக்கும் பணம் எடுக்கிறவங்களுக்கு. ஆனா இப்போ அதை ரத்து செஞ்ச பின்னாடி வெறும் ஐநூறு நோட்டுகளா தான் நாம வந்து பெற்றுட்டு இருக்கோம். அதுவுமே ஒரு சில ஏடிஎம்ல மட்டும்தான் நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் அப்படின்றது கிடைச்சிட்டு இருக்கு. இதனால நிறைய வந்து பாதிப்புகள் ஏற்படுறதுனால இப்போ rbi என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அனைத்து வங்கி ஏடிஎம்கள்லயுமே கண்டிப்பா நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் அமௌண்ட் வந்து வர மாதிரி அனைத்து வங்கிகளுமே ஏற்பாடு செய்யணும் அப்படின்ற ஒரு அறிவிப்பை இப்போ வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது மூலமா இந்த பண தட்டுப்பாடு கையில வச்சுட்டு நம்ம பே பண்றது வந்து தவிர்க்கப்படும் அப்படின்ற அறிவிப்பையும் இப்போ ஷேர் பண்ணியிருக்காங்க.
போன மாசம் செப்டம்பர் முப்பதாம் தேதிக்குள்ள அனைத்து ஏடிஎம்கள்லையுமே எழுபத்தி ஐந்து சதவீதம் வந்துட்டு நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் நோட்டுகள் வந்து வந்துரும். ஸோ நீங்க எடுக்கும்போது நூறு ரூபாயா இருக்கட்டும் இருநூறு ரூபாய் நோட்டுகள் வந்திருக்கா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. வருகின்ற மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளார அனைத்து ஏடிஎம்லயுமே தொண்ணூறு சதவீதம் வந்துட்டு உங்களுக்கு ஏடிஎம்ல இந்த நூறு ரூபாய் நோட்டுகள் இருநூறு ரூபாய் நோட் அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படின்ற அறிவிப்பையும் இப்போ ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு அறிவிப்பு அப்படின்றது ஒரு நல்ல அறிவிப்பு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா நம்ம கையில இருந்து பணம் டிரான்சாக்ஷன் பண்றதை விட நாம இந்த மாதிரி யூபிஐ ஆப்ஸ் யூஸ் பண்ணி பண்ணும்போது ஃபியூச்சர்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு டாக்ஸ் சர்வீஸ், டாக்ஸ் சார்ஜஸ் இந்த மாதிரி நிறைய விதமான கட்டணங்கள் வந்து பிடிக்கப்படும். ஸோ இதனால மக்கள் வந்து நிறைய பாதிப்புக்கு ஆளாவாங்க. நாம சம்பாதிக்கிற பணமே நமக்கு பத்தாம போயிரும். இப்பவே பாத்தீங்க அப்படின்னா அப்படிதாங்க இருக்கு. நம்ம கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறோம், சம்பாதிக்கிறோம், செலவுகள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருக்கு. ஸோ இதனால பாத்தீங்க அப்படின்னா முழுசா full and full U P I apps மூலமா தான் டிரான்ஸ்ஃபர் பண்ற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா இன்னுமே வந்து இது ரொம்பவே கஷ்டமா இருக்குங்க. இந்த ஒரு அறிவிப்பு வந்து ஒரு நல்ல அறிவிப்பு தாங்க. முடிஞ்ச அளவு அனைத்து மக்களுமே கையில இருந்து பணம் டிரான்சாக்ஷன் அப்படிங்கறத பண்ண பாருங்க. அதுதான் பாத்தீங்க அப்படின்னா எப்பவுமே பெஸ்ட் அண்ட் சேஃபும் கூட. அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சற்று முன் வெளியான மிக மிக முக்கிய அறிவிப்பின்படி எஸ்பிஐ வங்கியில் கணக்கு வைத்திருக்கும் எஸ்பிஐ வங்கி வாடிக்கையாளர்கள் அனைவருக்குமே ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. அதன்படி பாத்தீங்க அப்படின்னா எஸ்பிஐ வங்கியின் வெகுமதி புள்ளிகள் என வரும் எஸ்எம்எஸ் மூலம் எஸ்பிஐ வங்கி வாடிக்கையாளர்கள் யாருமே ஏமாற வேண்டாம் என எஸ்பிஐ வங்கியானது அதிரடியான ஒரு எச்சரிக்கை ஒன்று விடுத்திருக்காங்க. அதன்படி வங்கிகளில் பணம் வரவு வைக்கப்பட்டாலோ அல்லது ஏடிஎம் உள்ளிட்டவற்றின் மூலம் பணம் எடுக்கப்படுவது மற்றும் பண பரிமாற்றம் செய்வது தொடர்பான தகவல்கள் தான் பெரும்பாலும் எஸ்எம்எஸ் மூலம் வரும். ஆனால் வங்கிகளின் பெயர்களில் மோசடியாளர்கள் எஸ்எம்எஸ் மூலம் தவறான தகவல்களை பரப்பி மக்களை ஏமாற்றும் நடவடிக்கை நாள்தோறும் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. இதில் முக்கியமானது என்னவென்றால் எஸ்பிஐ வங்கியின் ஏடிஎம் அட்டையை பயன்படுத்தியவர்களுக்கு வழங்கப்படும் ரிவார்ட் எனப்படும் வெகுமதி புள்ளிகள் பேரில் நடக்கும் மோசடிகள் தான். அதாவது ரீசன்ட் டேஸ்ல ஒரு எஸ்எம்எஸ் வந்து அனுப்பப்படுது. என்ன அப்படின்னா, நீங்க எஸ்பிஐ வங்கியோட ஏடிஎம் கார்டு பயன்படுத்தியவர்களுக்கு வழங்கப்படும் ரிவார்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு வெகுமதி அப்படிங்கிற மாதிரி எஸ்எம்எஸ் வந்து அனுப்பப்படுது.
இதுவும் பாத்தீங்க அப்படின்னா மோசடிகள் தான். அதாவது மோசடியாளர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா சமூக ஊடக கணக்குகளை ஹேக் செய்து ஸ்டேட் வங்கியின் ரிவார்ட் பாயிண்ட்ஸ் பற்றி பொய்யான செய்திகளை அனுப்புகிறார்கள். இந்த எஸ்எம்எஸ் போன்றவற்றை உண்மை என நம்பும் மக்களை தொடர்பு கொண்டு மோசடியாளர்கள் உருவாக்கிய போலியான செயலிகளை பதிவிறக்கம் செய்யுமாறு வலியுறுத்துகிறார்கள். அவங்களோட முகப்பு புகைப்படம் ப்ரொஃபைல்ல வந்துட்டு ஸ்டேட் வங்கியின் லோகோவை வைத்து மக்களுக்கு வெகுமதி புள்ளிகள் குறித்து செய்திகளை தொடர்ந்து அனுப்புகிறார்கள். அதற்கு பதில் அளிப்பவர்களுக்கு செயலின் லிங்கை அனுப்பி அதனை டவுன்லோட் செய்ய சொல்லுகிறார்கள். ஸோ சில பேர் பாத்தீங்க அப்படின்னா அது வந்து உண்மை செய்தி அப்படின்னு நம்பிட்டு அந்த ஆப் வந்து டவுன்லோட் பண்ணிடுவாங்க. அப்படி நீங்க அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த செயலிகளை பதிவிறக்கம் செய்ததும் செல்போன் ஹேக் செய்யப்படுகிறது. உங்களுடைய செல்போனை வந்து அவங்க ஹேக் பண்ணிடுவாங்க. ஸோ மக்கள் எல்லாருமே ரொம்ப ரொம்ப அலர்ட்டா இருந்துக்கோங்க. அந்த செல்போன் எண்ணுடன் இணைக்கப்பட்டிருக்கும் வங்கி கணக்கிலிருந்து பண பரிமாற்றம் நடைபெறும். ஸோ அவங்க சொன்ன ஆப்பை நீங்க டவுன்லோட் பண்ண உடனே உங்களோட ஃபோன் வந்து ஹேக் செய்யப்படும். தென் என்ன நடக்கும் அப்படின்னா அந்த செல்போன் நம்பர்ல இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய வங்கி கணக்குல இருந்து பண பரிமாற்றம் அப்படிங்கிறது நடைபெறுது. பிறகுதான் மக்கள் தாங்கள் எஸ்பிஐ வெகுமதி புள்ளிகள் என்ற பெயரில் ஏமாற்றப்பட்டதையே உணர்கிறார்கள். எஸ்பிஐ வங்கியானது இந்த ஒரு விஷயத்திலிருந்து தற்காத்துக் கொள்வது எப்படி என்ற முழு விவரத்தையும் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்காங்க. அதன்படி சந்தேகத்துக்கு இடமான லிங்குகளை அழுத்தாமல் மற்றும் செயலிகளை பதிவிறக்காமல் இருப்பது, எந்த ஒரு வெகுமதி அல்லது நிதி சலுகைகளையும் அதிகாரப்பூர்வ வங்கி அல்லது சேவை வழங்குனருடன் நேரடியாக சரிபார்ப்பது, சமூக வலைத்தளங்கள் மற்றும் வங்கி கணக்குகளுக்கு கூடுதல் பாதுகாப்பு வைத்திருப்பது, வங்கி கணக்குகளை வழக்கமாக சரிபார்ப்பது மற்றும் ரிவார்ட் புள்ளிகளை எவ்வாறு அறிந்து கொள்வது என்பதை அறிந்து வைத்துக் கொள்வது, வங்கியிலிருந்து என்ற அழைப்பு வந்தாலே மிக எச்சரிக்கையுடன் செயல்படுவது மிகவும் நல்லது. அதேபோல் சைபர் குற்றத்திற்கு நீங்கள் இலக்காக வேண்டாம். தேவைப்படுவின் உதவி எண்ணை அழையுங்கள். இதே போன்ற சைபர் மோசடி குறித்த புகார்களை இந்த இரு இணையதளத்திலும் புகார் அளிக்கலாம். பண மோசடியாக இருப்பின் உடனடியாக புகார் அளித்தால் பணத்தை மீட்பது மிகவும் எளிதாகும். இதற்கிடையில் பெரிய வங்கிகளோடு நாலு வங்கிகளை இணைக்க அரசு பரிசீலனை செய்து வருவதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதாவது பொதுத்துறை வங்கிகள் சிலவற்றை பெரிய வங்கிகளுடன் இணைத்து மீண்டும் மெகா வங்கிகளாக ஒருங்கிணைக்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. Indian Overseas Bank, Central Bank of India, Bank of India, Bank of Maharashtra ஆகிய வங்கிகளை பெரிய வங்கிகளுடன் இணைப்பது குறித்து அரசு ஆராய்ந்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. நிதித்துறை சீர்திருத்த நடவடிக்கையின் ஒரு பகுதியாக இந்த வங்கிகளை Punjab National Bank, Bank of Baroda, State Bank of India ஆகிய பெரிய வங்கிகளுடன் இணைக்க பரிசீலிக்கப்பட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதற்கிடையில் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா தீபாவளிக்கு முன்னதாக தனது கோடிக்கணக்கான வாடிக்கையாளர்களுக்கு ஒரு பரிசை வழங்கியுள்ளது. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா எம்சிஎல்ஆரை திருத்தியுள்ளது. இந்த முறை வங்கி எம்சிஎல்ஆரை அதிகரிக்கவோ குறைக்கவோ இல்லை. அதாவது பண்டிகையின் போது உங்கள் இஎம்ஐ அதிகரிக்க போவதில்லை. எம்சிஎல்ஆர் விகிதங்கள் உங்கள் வீடு மற்றும் கார் கடன் விகிதங்களுடன் இணைக்கப்பட்டுள்ளன. அதாவது உங்கள் வீடு மற்றும் கார் கடன் எந்த மாற்றமும் இருக்காது. இந்த விகிதங்கள் அக்டோபர் பதினைந்தாம் தேதி முதல் அமலுக்கு வந்துள்ளன. ஒரே இரவில் மற்றும் ஒரு மாத எம்சிஎல்ஆர் இப்போது ஏழு புள்ளி தொண்ணூறு சதவீதமாக உள்ளது. ஒரு மாத எம்சிஎல்ஆர் ஏழு புள்ளி தொண்ணூறு சதவீதம், மூன்று மாதங்களுக்கு எட்டு புள்ளி மூணு ஜீரோ சதவீதம், ஆறு மாதங்களுக்கு எட்டு புள்ளி ஆறு ஐந்து சதவீதம், ஒரு வருடத்திற்கு எட்டு புள்ளி ஏழு ஐந்து சதவீதம், இரண்டு ஆண்டுகளுக்கு எட்டு புள்ளி எட்டு ஜீரோ சதவீதம் மற்றும் மூன்று ஆண்டுகளுக்கு எட்டு புள்ளி எட்டு ஐந்து சதவீதமாக இருக்கும். வீட்டு கடன்களுக்கு எஸ்பிஐ ஜீரோ புள்ளி மூன்று ஐந்து சதவீதம் செயலாக்க கட்டணத்தை, அதாவது ஜிஎஸ்டி கூடுதலாக வசூலிக்கிறது. குறைந்தபட்ச வரம்பு ரூபாய் இரண்டாயிரம் மற்றும் அதிகபட்ச வரம்பு ரூபாய் பத்தாயிரம்.